அப்படியே பின்னால வாங்க, பின்னால வாங்க, பின்னால வாங்க. அவர் வந்து அங்கே நிற்கிறாப்புல.
பத்திரிகையாளர்களுக்கு வணக்கம். என்னோட பேர் சிவலிங்கம். நான் மதுரை மேற்கு மாவட்டம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட தலைவர். ரெண்டு கோரிக்கைகளுக்காக மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு மனு கொடுக்க வந்திருக்கோம். சுதந்திர போராட்ட வீரர்கள் அப்படின்னு சொன்னாவே தமிழ்நாட்டுல மாவீரன் பாஞ்சாலங்குறிச்சி நாட்டினுடைய மன்னன் வீரபாண்டிய கட்டபொம்மன் தான் எல்லாருக்கும் ஞாபகத்துக்கு வரும். வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு தேசபக்தர்களின் சார்பா திருமங்கலத்துல இப்ப இருக்கிற கப்பலூர் டோல்கேட் பக்கத்துல 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி அங்க ஒரு சிலை இருந்தது. அந்த சிலையை வந்து நெடுஞ்சாலைத்துறையில பாலம் கட்டுறதுக்காக அன்னைக்கு இருந்த மாவட்ட ஆட்சியாளர்கள்லாம் அந்த சிலையை மாத்தி கொடுங்க, ரோடு போட்டுட்டு அந்த சிலையை நாங்க உரிய இடத்துல வச்சு தர்றோம் அப்படின்னு சொல்லி வாய்மொழி உத்தரவு சொல்லியிருக்கிறாங்க. அதை நம்பி அந்த ஊர் பெரியவங்க எல்லாம் அந்த சிலையை எடுத்து கொண்டு போய் அந்த கிராமத்துல வச்சிருக்காங்க. 20 வருடமா அங்க இருக்கிற மக்கள் மனு கொடுத்தும் போராடியும் இதுவரைக்கும் சுதந்திர போராட்ட மாவீரன், இந்த தேசத்துக்காகவே உயிர் தியாகம் பண்ண மாமன்னன் வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு சிலை இருந்த இடத்துல சிலை வைக்கிறதுக்கு, அதே இடத்துல சிலை வைக்கிறதுக்கு, இல்ல ஏதோ அது பக்கத்துல சிலை வைக்கிறதுக்காக இடம் தரல.
எங்களுடைய ஒட்டுமொத்த சமுதாயத்தின் சார்பாக எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். கட்டபொம்மன் அப்படின்றவர் ஒரு குறிப்பிட்ட ஒரு சமுதாயத்துக்கானவர் கிடையவே கிடையாது. அவர் ஒரு சுதந்திர போராட்ட தியாகி. அவர் இந்த நாட்டுக்கு பல விஷயங்கள், எல்லா நேவி கேம்ப்லயும் எல்லா ஆர்மி கேம்ப்லயும் அவருடைய சிலை இருக்கு. சிலை இல்லாத இடமே கிடையாது. இப்போ வந்து நேவில எல்லாம் பாத்தீங்கன்னா கம்பல்சரியா கட்டபொம்மனுடைய சிலை இருக்கு. அப்படி இருக்கிறப்ப இந்த சிலை வந்து 23 வருஷமா சாவடியில தூக்கி எறியப்பட்டது போல் கிடக்கு. இதற்கு முன்னெடுப்பு எடுத்த பாரதிய ஜனதா கட்சிக்கு இந்த விஷயத்தில் எங்களுடைய முழு ஆதரவு, எங்களுடைய சமுதாயத்தினுடைய மொத்த ஆதரவையும் இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் நாயுடு நாயக்கர் இளைஞர் அமைப்பு, என்னுடைய பெயர் PM Bharat. நன்றி.